துன்புறுத்தப்பட்ட பையன் அவன் தான் விக்டிம், அவன் தான் பாதிப்புக்குள்ளானவன். அவன் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளானானோ அதே போலதான் துன்புறுத்தினவனும் பாதிப்புக்குள்ளாரான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க காலையில வந்து உறுதிமொழி எடுக்க சொல்றாங்களே, உறுதிமொழின்னா என்னன்னு எனக்கு எங்கேயாவது கற்றுக் கொடுத்தாங்களான்னு கேட்டேன். இது எப்படி போதைப் பொருள் பழக்கத்திற்கு ஒரு குழந்தையை அடிமையாக்குறதுக்கு அந்த தீய சக்திகள் செயல்படுறாங்களோ அதே போலதான் மாணவர்களை ஜாதியாக இருக்க வைக்கிறதுக்கு முயற்சி. அப்ப கற்க வர்ற மாணவன் கற்றுக்கொண்டிருக்கிறான். ஆனால் பள்ளிக்கூடத்தில் நல்லதை கற்றுக்கிறதுக்கு பதிலாக வெளியில் இருக்கிற தீய சக்திகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல அந்த மாணவன் என்ன ஆகிறான்னு கேட்டா தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறான். அப்படித்தான் ஜாதிய ரீதியான அணிதிரட்டல் வருது. சத்தியம் என்றால் என்னன்னு சொல்லி தரணும்ல, சத்தியத்தை நான் மீறக்கூடாதுன்னு சொல்லி தரணும்ல, சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு எனக்கு சொல்லவே இல்லையே. நான் காலையில நேஷனல் பிளட்ஜ் தேசிய உறுதிமொழி அப்படின்னு நான் புரிஞ்சுட்டு போறேனே தவிர இந்த தேசிய உறுதிமொழி ஏன் ஏற்கிறோம்னு சொல்லிட்டு யாருமே வந்து சொல்லலை எங்களுக்கு.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட இணைந்திருப்பவர் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ வந்து மாணவர்கள் மத்தியில் அந்த சாதி ஒழிக்கிறதுக்கான வழிமுறைகள், அவங்களோட உரையாடல்கள் இதெல்லாம் தொடர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடியுது. அது சம்மந்தமாக புக்கு கூட நான் படித்தேன். இப்போ வந்து அந்த ப்ராசஸை நீங்கள் மாணவர்கள்ட்ட எப்படி போய் கொண்டு சேர்க்குறீங்க? அதோட ப்ராசஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் கற்பதற்காக வர்றாங்க, கற்றுக்கொள்வதற்காக வர்றாங்க. கற்றுக்கொள்ள வரும் பொழுது எதை கற்க போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கற்றுக்கொள்கிறார்கள். நாம் நினைக்கிறோம் பாட புத்தகத்திலிருந்து தான் ஒரு குழந்தை எல்லாவற்றையும் கற்றுக்கொள்கிறதுன்னு நினைக்கிறோம். பாட புத்தகத்திலிருந்து மட்டுமல்ல, தன்னுடைய நண்பர்களிடமிருந்து, தன்னோடு படிக்கக்கூடிய மற்ற குழந்தைகள், அவங்க தாத்தா பாட்டி கதை சொல்லியிருப்பாங்க, அப்பா அம்மா கதை சொல்லியிருப்பாங்க. இந்த கதைகள்ல இருந்து கூட அந்த குழந்தைங்க ஒருவர் பழகிற விதம், ஒரு ஆசிரியருடைய நடவடிக்கையிலிருந்து இது நல்லது இது கெட்டதுன்னு பகுத்து பார்க்குது குழந்தை. இந்த டீச்சர் மாதிரி இருக்கணும்னு நினைக்குது, ஏன் இந்த டீச்சர் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்குது. ரெண்டும் இது எல்லாமே கற்றல் செயல்பாடு தான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்னா, பொதுவாக அந்த குழந்தைக்கு எழுத தெரியுமா, படிக்க தெரியுமா, அது நல்லா எழுதுதா, பிழை இல்லாமல் எழுதுதா, பிழை இல்லாமல் எழுதுதுன்னு சொன்னால் கூட்டல் கழித்தல் நல்லா தெரியுது அப்படின்னு சொன்னால் கணக்கு தெரியுமா, எழுத்தறிவு தெரியுமா, அவ்வளவுதான் நாம் யோசிக்கிறோமே தவிர அதை தாண்டி நடக்கிற கற்றல் செயல்பாட்டை பற்றி நாம் யாருமே இது வரைக்கும் யோசிக்கல. இன்றைக்கு என்ன சூழல் பள்ளிக்கூடங்களில் உருவாகி இருக்கு அப்படின்னு கேட்டால், பள்ளிக்கூடம் முழுக்க முழுக்க எண்ணறிவு எழுத்தறிவு அப்படின்னு சுருங்கி விட்ட வெளியில் இருக்கக்கூடிய சக்திகள், தீய சக்திகள் மாணவர்களை தவறா வழிநடத்த தொடங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து போதைப் பொருள் அறிமுகப்படுத்துறதுல தொடங்கி ஒரு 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 குழந்தை மன அழுத்தத்தில் இருக்கு. அந்த மன அழுத்தம் எந்த காரணத்துக்காக வேணாலும் இருக்கலாம். பாடம் புரியாததுனாலேயோ, அல்லது ஆசிரியர் தன்னை திட்டிட்டதுனாலேயோ, அல்லது சக மாணவர்கள் தன்னை கேலி பேசினதாலேயோ, அல்லது வீட்டில் நடந்த சில சம்பவங்களாலோ ஒரு மன அழுத்தத்தில் இருக்கலாம். அந்த மன அழுத்தத்தில் இருக்கிற அந்த குழந்தையை பார்த்து டார்கெட் பண்ணி அந்த குழந்தைய ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாக்குவது. இது எப்படி போதைப் பொருள் பழக்கத்திற்கு ஒரு குழந்தையை அடிமையாக்குறதுக்கு அந்த தீய சக்திகள் செயல்படுறாங்களோ, அதே போலதான் மாணவர்களை ஜாதியாக இருக்க வைக்கிறதுக்கும் முயற்சி பண்றாங்க. இது ரெண்டையும் என்னால் பிரித்து பார்க்கவே முடியல. இந்த குழந்தைகளை போயிட்டு நீ வந்து கயிறு கட்டிக்கோன்னு சொல்றது, கயிறு கட்டுறதை எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னு சொன்னா பொட்டு வைக்கிறாங்கல்ல, அந்த பொட்டுல கலர் பொட்டு கொடுக்கறது,
ஆமாம், அது வந்து சாதிய பொட்டு அப்படி அடையாளமாக சொல்கிறாங்க.
அடையாளமாக ஸ்டிக்கர் கொடுத்து சைக்கிள்ல ஒட்டிக்க சொல்றது, பேக்கில் ஒட்டிக்க சொல்றது, இப்படி பல வடிவங்கள்ல நீங்க ஒரு வடிவம் தப்புன்னு அதை நீங்க தடுக்க முயற்சி பண்றீங்கன்னா இன்னொரு வடிவம் வருது. ரெண்டாவது என்ன வருதுன்னா, பள்ளிக்கூடத்துக்குள்ள தான் நான் கட்டக்கூடாது, நான் வெளியில வந்து கட்டிக்கலாம்ல அப்படின்னு வருது. அப்போ அது கற்க வந்தார்கள்ல மாணவர்கள், கற்க வந்த மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக வெளியிலிருந்து ஒருத்த வேற ஏதோ தீய பழக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கு. அப்ப கற்க வந்த மாணவன் கற்றுக்கொண்டிருக்கிறான். ஆனால் பள்ளிக்கூடத்தில் நல்லதை கற்றுக்கிறதுக்கு பதிலாக வெளியில் இருக்கிற தீய சக்திகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல அந்த மாணவன் என்ன ஆகிறான்னு கேட்டா தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறான். அப்படித்தான் ஜாதிய ரீதியான அணிதிரட்டல் வருது. இதுல இந்த திருவிழா காலங்கள் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப மோசமான இடங்களாக இப்ப மாறி போச்சு. சந்தோஷமா இருக்கும் திருவிழானா, சந்தோஷமா இருக்கும். பானை பொங்கல் வைப்பாங்க, கறிச்சோறு கிடைக்கும், எல்லாரும் ஒன்னா இருப்போம்.
திருவிழாங்கிறது நம்ம எல்லாரும் ஒன்று கூடி கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா, மாமா மச்சானா பழகுவோம், தாத்தாவுடைய தோல் மேல ஏறி நின்று வேடிக்கை பார்ப்போம்.
ஆமாம்,
இப்படியெல்லாம் பல பல நமக்கு அனுபவங்கள்ல நமக்கு நினைவுக்கு வருது. ஆனா இன்றைக்கு ஆபத்து எங்க நிக்குதுன்னு கேட்டா, பெரிய பெரிய பேனர் வைக்கிறாங்க. டிஜிட்டல் தொழில்நுட்பம் எப்படி பயன்படுது பாருங்க. அதுல குழந்தை பருவத்தில் இருக்கிற மாணவர்களை ஒரு ஜாதி அடையாளம் கொடுத்து, நீ ஆள பிறந்த ஜாதிடா, நீ அடிக்க பிறந்த ஜாதிடா, நீ அடி வாங்குற ஜாதி இல்லடா அப்படின்னா ஒரு கருத்தை வந்து உருவாக்கி அவங்களை ஹீரோ ஆக்குற ஏற்பாடு கடினமாக்குறது. இந்த ஜாதிய அந்த வன்மம் என்பது இந்த இடத்துல வந்து ரொம்ப கடினமாக்கி ஒரு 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 குரோதத்தோட நடந்துக்கிற விஷயம். இதுல ஒரு பையன் இன்னொரு பையனை அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, துன்புறுத்துறான்னு வச்சுக்கோங்க. துன்புறுத்தப்பட்ட பையன் அவன் தான் விக்டிம், அவன் தான் பாதிப்புக்குள்ளானவன். அவன் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளானானோ அதே போலதான் துன்புறுத்தினவனும் பாதிப்புக்குள்ளாரான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவன் ஒரு ஜாதிய திமிர்ல தான் அவன்கிட்ட நடந்துக்கிட்டான். ஆனா இந்த ஜாதிய திமிரு எப்படி குழந்தைக்கு வரும்? குழந்தைக்கு ஜாதின்னா எப்படின்னு தெரியும்? அப்ப இந்த திமிரை தூண்டி விட்டது யாரு? இந்த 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 புத்தி அவனுக்கு வந்தது எங்க இருந்து வந்தது அவனுக்கு? அப்போ ஏதோ ஒரு சக்தி பின்னாடி இருந்து. அப்போ இவனுக்கு படிப்பு போச்சு இல்ல. ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு குழந்தை வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு குழந்தையுமே விக்டிம்ன்றது தான். நம்ம இந்த ரெண்டு குழந்தைக்குமே என்ன புரிய வைக்க வேண்டியது இருக்குன்னா, நீ காலையில ஒரு உறுதிமொழி எடுத்தியே, அந்த உறுதிமொழிக்கு பொருள் என்னன்னு புரிய வைக்க வேண்டியது இருக்கு. அந்த உறுதிமொழிக்கான பொருளை புரிந்து கொண்டார்களேனால் இவர்கள் சகோதரர்களாக இருப்பாங்க. இந்த தெளிவை எனக்கு கொடுத்ததே யாருன்னு கேட்டா, தென்காசியில ஒரு 7ஆம் கிளாஸ் பையன், ஒரு பள்ளிக்கூடத்துல 7ஆம் கிளாஸ் அரசு பள்ளியில Tamil வழியில 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், அவன் கேட்ட கேள்விதான் இது. நீங்க காலையில வந்து உறுதிமொழி எடுக்க சொல்றாங்களே, உறுதிமொழின்னா என்னன்னு எனக்கு எங்கேயாவது கற்றுக் கொடுத்தாங்களான்னு கேட்டான். உறுதிமொழி ஏன் எடுக்கிறோம், உறுதிமொழினா என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு எனக்கு கற்றுக் கொடுக்கல. உறுதிமொழியில நான் வாசிக்கிறேன்ல, அந்த வாசகத்தோட அர்த்தம் என்னன்றதை என்ன வகுப்பறையில யாரும் சொல்லி கொடுக்கல.
அது வந்து யாருமே சொல்லி கொடுக்கல.
அது வந்து காலை கூட்டத்துல ஒரு சடங்கு மாதிரி அதை வந்து நாங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஸ்கூலில் வந்து ப்ராப்பராக வந்து டெய்லியும் ஒரு இது நடக்கும், உறுதிமொழி நடக்கும், ப்ரேயர் நடக்கும்.
ஆமா,
அந்த ப்ரேயரில் வந்து வெறுமனே அதை வந்து வாசிக்க மட்டும் சொல்கிறாங்க, அதுக்கான அர்த்தங்கள் எதுவுமே சொல்கிறது இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
அவர் சொல்றார். இப்போ உறுதிமொழி அப்படின்னு சொன்னா உறுதியை ஏற்ற பிறகு உறுதியை மீற முடியாது. அது வந்து ஒரு சத்தியம். நான் இப்படி இருப்பேன்னு சத்தியம் பண்றீங்க, அப்ப சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு எனக்கு நீ சொல்லி தரலையேன்னு கேட்கறான் அந்த பையன். சத்தியம் என்றால் என்னன்னு சொல்லி தரணும்ல, சத்தியத்தை நான் மீறக்கூடாதுன்னு சொல்லி தரணும்ல, சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு எனக்கு சொல்லவே இல்லையே. நான் காலையில நேஷனல் பிளெட்ஜ், தேசிய உறுதிமொழி அப்படின்னு நான் புரிஞ்சுட்டு போறேனே தவிர, இந்த தேசிய உறுதிமொழி ஏன் ஏற்கிறோம்னு சொல்லிட்டு யாருமே வந்து சொல்லலை எங்களுக்கு அப்படின்றான். அப்போ உறுதிமொழி என்றால் மீறக்கூடாது. மீறக்கூடாத உறுதிமொழியில என்ன வாசகம்? இந்தியர்கள் யாவரும் என் உடன் பிறந்தவர்கள். இந்தியர்கள் யாவரும் என் உடன் பிறந்தவர்கள் சொன்ன பிறகு, all Indians are my brothers and sisters சொன்னதுக்கு அப்புறம் எப்படி ஒரு உடன் பிறந்தவர் இன்னொரு உடன் பிறந்தவருக்கு உயர்ந்தவராகவோ தாழ்ந்தவராகவோ மாற முடியும்? அப்போ உடன் பிறந்தவர்கள் எல்லோரும் சமமானவர்கள் தானே. அப்ப யார்கிட்டையும் பாகுபாடு காட்டக்கூடாது இல்ல? இது ஏன் சொல்லித்தரலன்னு அந்த குழந்தை வந்து கேட்கிறான். அதே போல நம்ம வந்து எல்லா ரத்த வகையும் இருக்கு, ஒரு ரத்த வகை எல்லா ஜாதிக்காரங்க கிட்ட இருக்கு, ஒரே ரத்த வகை தானே. அப்புறம் எப்படி ஒரே ரத்த வகையை சார்ந்த ஒருத்த உயர்ந்த ஜாதி இன்னொருத்தன் தாழ்ந்த ஜாதி எப்படி வந்து சொல்ல முடியும்? இது ஏன் வந்து அறிவியல் டீச்சர் பேசல? அப்போ சமூக அறிவியல் பாடத்திற்கும் அறிவியல் பாடத்திற்கும் ஒரு தொடர்பில்லாமல் ஏன் இருக்கு? அறிவியல் கற்றுக்கொள்கிறோம், ஆனால் அறிவியல் பூர்வமான வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ளல. சயின்ஸா படிக்கிறோம், சயின்டிபிக் வே ஆஃப் லைஃபுக்கு வரல. அப்போ அறிவியல் கற்றுக்கொள்வது மதிப்பெண் பெறுவதற்கு உயர்கல்விக்கு நினைக்கிறோமே தவிர, அறிவியல் கற்றுக்கொள்வதற்கு அறிவியல் பூர்வமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்ற புரிதலை வந்து நாம மாணவர்கள்கிட்ட கொடுக்கல. இதெல்லாம் கொடுக்காதது நம்ம மேல தப்பு. நாம இப்படி கொடுக்காததுனால தான் ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை இன்னொரு குறிப்பிட்ட மாணவர்களுக்கு எதிராக தூண்டி விடுகிறார்கள் என்பதை களத்துல போய் நம்மால வந்து புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே இந்த மாணவர்களுக்கு தெளிவை நாம் கொடுத்து விட்டால், ஜாதின்றது கெட்ட வார்த்தைப்பா, ஜாதின்றதுக்கு எந்த விதமான அறிவியல் பூர்வமான ஆதாரமும் கிடையாது, அது அரசமைப்பு சட்டம் வந்து அந்த மாதிரி யாரையும் பாகுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நாம் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்னு உறுதி எடுத்திருக்கோம், அப்ப அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய விழுமியங்களை நாம் புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற உரையாடலை மாணவர்கள்ட்ட நடத்தும் பொழுது மாணவர்கள் தங்களுக்குள்ள சகோதரர்களாக வாழ்வதற்கு முன்வர்றாங்க. நாமெல்லாம் சகோதரர்கள் தான் புரிந்து கொள்றாங்க. நேற்று வரைக்கும் கூட ஒரு பார்வை வைத்திருந்த மாணவர்கள் இத்தகைய உரையாடல் நிகழ்ந்த பிறகு அவங்களோட பார்வை வந்து மாறுகிறது என்பதை நேருக்கு நேராக களத்துல நாங்கள் பார்த்தோம். அந்த மாணவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து சில ஆலோசனைகளை அரசுக்கு தயார் செய்தாங்க. அந்த ஆலோசனைகள் தான் அரசிடம். அந்த ஆலோசனைகள்ல எனக்கு பங்களிப்பே இல்லை.
அதுதான் மாணவர்களே வந்து இந்த ஆலோசனைகள்ல முன்னெடுத்து வரதா நம்மளால பார்க்க முடிஞ்சது. நம்ம அதனால தான் நம்ம படிக்கும்போது கூட அது நமக்கு தெரிஞ்சது நல்லாவே. அதுதான் நம்ம கேட்கும், மாணவர்கள் எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி அதை வலியுறுத்துனீங்க அப்படிங்கிறது.
அது ஒண்ணுமே இல்லை, இயல்பான ஒரு ஒரு உரையாடல் தாங்க. இப்படி ஒரு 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 குழந்தை நீ உன்னை ஒரு ஜாதின்னு சொல்றான், அவனை ஒரு ஜாதின்னு சொல்றான், நீ எப்படி அதை நம்புற, நீ எப்படி ஏத்துக்கிற, நீ எப்படி, நீங்க ரெண்டு பேரும் எப்படி வேற வேற ஆனீங்க, நீங்க ரெண்டு பேரும் மாணவர் தானே, நீங்க ரெண்டு பேரும் படிக்க தானே இங்க வந்திருக்கிறீங்க, அப்ப படிக்க வந்தவங்க நாம எதுல கவனம் செலுத்தணும்? படிப்புல தானே கவனம் செலுத்தணும். நம்ம அப்பா அம்மா என்ன எதிர்பார்க்குறாங்க? நம்ம ஜாதிய தலைவர் ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்களா, அல்லது நம்ம சிறந்த விஞ்ஞானி ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்களா? நம்ம அப்பா அம்மா எப்படி எதிர்பார்க்குறாங்க? நீ படிச்சுட்டு வந்து எல்லோருக்கும் வைத்தியம் பார்க்குற மருத்துவர் ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்களா? எல்லோருக்கும் உழைக்கக்கூடிய ஒரு சிறந்த உழைப்பாளியா நீ வரணும்னு எதிர்பார்க்குறாங்களா? அல்லது சுயநலக்காரனா நீ இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களா? அப்பா அம்மா எதை எதிர்பார்க்குறாங்க? அப்போ அப்பா அம்மாவோட எதிர்பார்ப்புக்கு விரோதமாக, அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடியதுக்கு எதிராக யாரோ ஒருத்தர் எதையோ தூண்டி விடுறாருன்னா அதெல்லாம் நீ வந்து நம்பலாமா? இப்போ இன்ஸ்டாகிராமில் தொடங்கிங்க, வாட்ஸ்அப்ல இருந்து, முகநூல்ல இருந்து, இது அத்தனையுமே வந்து தொழில்நுட்பம் அத்தனையுமே தவறான நபர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தவறான நபர்கள் இதை அத்தனையுமே எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு கேட்டால், ஜாதிய பெருமையை பேசுவதற்கும், சின்ன குழந்தைகிட்டெல்லாம் வந்து அவங்க ஜாதியை திமிரை காட்டுவதற்குண்டான அந்த அடையாளங்களோட அந்த பிள்ளைகளை உடை அணிய வைக்கிறது, நிற்க வைக்கிறது, புகைப்படம் எடுக்கிறது, அந்த புகைப்படத்தை பெருமையாக வந்து சமூக வலைதளங்களில் வந்து பரப்புறது, ஒருத்தனை பார்த்து இன்னொருத்தன் இதை செய்யறது. அப்போ இது எல்லாம் தவறு. இது ஒரு வேகமாக ஒரு தொற்று நோய் போல இது பரவி கொண்டிருக்கிறது. இது ஆபத்து, இது சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்பதை உணர்ந்து அந்த ஆபத்திலிருந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றணும்னா சட்டத்தின் மூலமாக சாத்தியம் இல்லை, மனமாற்றத்தின் மூலமாக தான் சாத்தியம். ஒரு குழந்தை கயிறு கட்டி இருக்கிறான்னா நீங்க வாத்தியார், நீங்க டீச்சர், ஹெட்மாஸ்டர், நீங்க போயிட்டு கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணிடலாம். குழந்தையால ஒன்றும் செய்ய முடியாது. மாணவர் நீங்க சொல்றதுக்கு அவங்க கேட்டுதான் ஆகணும்.
ஆனால் பள்ளிகள்லேயே வந்து இப்போ வன்முறைகள்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆனா
நம்ம கயிறு கட்டக்கூடாதுன்னு பேசுகிறோம், சாதி உள்ளே இருக்கக்கூடாதுன்னு பேசுகிறோம். இதெல்லாமே அவங்களோட வெளிப்பாடு எல்லாமே அந்த இப்போ ஆசிரியர்களை அடிக்க போகிறது, மாணவர்களே அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள நடந்துட்டு தானே இருக்கு. நம்மளே
வன்முறை தானே அதுக்கு காரணம். நான் அதுதான் கேட்கிறேன், நீங்க ஏன் கத்திரி எடுத்து நீங்க ஏன் கயிறை வெட்டுறீங்க? குழந்தை தானா அந்த கயிறை கலட்டணும்னா அதற்கு தேவையான அறிவியல் பூர்வமான உரையாடலையே வாத்தியார் நடத்தலைன்னு கேட்கிறேன். ஒரு குழந்தை வந்து முடி அதிகமா வச்சிருக்கிறான், உங்களுக்கு பிடிக்கல, நீங்க வந்து 2 நாள் சொல்றீங்க, 3வது நாள் நீங்களே முடி திருத்துறவரை கூப்பிட்டுட்டு வந்து முடிய வெட்டுறீங்க. அது அவமானமா தானே குழந்தை பார்ப்பான். அப்ப அந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் வன்முறையாளனா தானே மாறுவான். அதையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. அந்த குழந்தைகிட்ட ஒரு மருத்துவரை கூட்டுவாங்க. ஒரு மருத்துவர்கிட்ட ஏன் வந்து அதிகமான முடி இருக்கக்கூடாது, பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு அளவுக்கு மேல முடி இருந்தா எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும், அல்லது முடி வித்தியாச வித்தியாசம் வச்சுட்டா அது எப்படி வந்து கவனத்தை சிதறடிக்கும், மற்ற மாணவர்கள் பார்க்கிற மாணவர் கவனத்தை சிதறடிக்கும், எனவே ஏன் வந்து முடியை வெட்ட சொல்றோம் அப்படின்றத அறிவியல் பூர்வமா புரிய வச்சிருங்க. புள்ள தானா போயிட்டு முடியை சீர்படுத்திட்டு வரப்போறான். அதே போலதான் இது கூட, ஜாதி என்பது ஒரு அறிவியலுக்கு புறம்பான ஒரு செயல் அப்படின்றத அறிவியல் பூர்வமாக உணர்த்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஆசிரியர்களிடம் அந்த ஜாதிய மனப்பான்மை இருக்கக்கூடாது, அலுவலர்களிடம் இருக்கக்கூடாது. அந்த குழந்தையோடு தொடர்பு இருக்கிற யாருக்கும் அந்த அணுகுமுறை இல்லாமல் இருந்தால் அந்த குழந்தையால் புரிந்து கொள்ள முடியும். குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். லேர்னிங் ப்ராசஸ்ங்க, லேர்னிங் ப்ராசஸ் கற்றல் செயல்பாடு. கற்றல் என்பது அதிகாரத்தை பயன்படுத்தி நிகழ்த்த முடியாது. கற்றல் என்பது நான் தயாராகணும், கற்பதற்கு நான் தயாராகணும், ஒவ்வொருவரும் தான் தயாராகணும். எனவே மாணவருடைய மனநிலையை கற்றலுக்கு நீங்க உயர்த்தணும். அப்போ கற்பதற்கு அந்த மாணவன் தயாராகிட்டான் அப்படின்னு சொன்னா, ஒரு மாணவர் கற்றுக்கொண்டால் எந்த வடிவத்திலையும் நீங்க அவரை வந்து தவறு செய்வதற்கு தூண்டவே முடியாது. எனவே ஜாதி அப்படின்னு சொல்றது ஒரு பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை. It is a discriminatory social practice அப்படின்றத ஒரு குழந்தை உணரணும். பாகுபாடு எந்த வகையிலும் நாம வந்து கடைபிடிக்க கூடாது. எல்லோரையும் சமமாக பார்க்கணும். சகோதரத்துவம் என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நாம எல்லோரும் சகோதரர்களா இருப்போம், நாம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம், நாம எல்லாம் கூடி வாழ்வோம், கூடி படிப்போம், கூடி முன்னேறுவோம், நம்ம சமூகத்தையே மாற்றுவோம், நம்ம நாட்டையே, நம்ம ஊரையே, நம்ம மக்களை, எல்லாருடைய குடும்பத்தையும் ஒன்னா சேர்த்து நாம வந்து உயர்த்துவதற்கு பாடுபடுவோன்ற உயர்ந்த லட்சியங்களை மாணவர்கள் மனதுல நம்மால் விதைக்க முடியும்னு சொன்னா சகோதரத்துவத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். சகோதரத்துவத்தின் அர்த்தத்தை புரிந்து கொண்டால் ஒரு ஜாதியற்ற சமூகத்தை நிச்சயம் நம்மால் கட்டமைக்க முடியும்.
இப்போ மாணவர்கள் மத்தியில் வந்து இப்போ பொதுவாக யாரோ யாரோ ஒருத்தர் தூண்டி விட்றாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க தூண்டி விடுறதை மட்டும் நம்ம கடந்து போயிட முடியாது. அவங்க தான் தூண்டி விட்றாங்க அப்படின்லாம் நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன் அப்படின்னா பெற்றோர்கள்ட்டையும் அந்த சாதிய வன்மங்கள், அந்த சாதிய பாகுபாடு இருக்குது. மாணவர்கள் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே கூட சில இடங்கள்ல வந்து சில பெற்றோர்கள் சொல்லி தான் அனுப்புகிறாங்க, இவங்க கூட இவங்கள்ட்ட நீங்கள் பார்த்து தான் பழகணும், இவங்க கூட இவங்க சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, இவங்ககிட்ட இந்த மாதிரியான முறையில் தான் நீங்கள் பேசணும் பழகணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி பார்க்குறீங்க? பெற்றோர்கிட்டையும் அந்த பாகுபாடு இருக்குல்ல குழந்தை?
இயல்பாக பொது சமூகம் அப்படின்னு சொல்றமே, பொது சமூகம்னு ஒரு சமூகம் இருக்கான்றதுதான் கேள்வி.
ஆ.
எல்லாமே ஜாதியா தான் இருக்கு. ஏதோ ஒரு ஜாதியில ஒவ்வொருத்தரும் பிறந்திருக்கிறாங்க. இப்ப ஜாதியில பிறந்தவர்கள் எல்லோருமே ஜாதிய உணர்வோடு இருக்கிறாங்களான்றது தான் அடுத்த கேள்வி. நீங்க சொல்ற மாதிரி பெற்றோர்கள் சொல்றாங்கன்னு சொன்னா அப்படி பெற்றோர்களை சொல்ல வைப்பது யாருன்றதுதான் கேள்வி.
இல்லை, அவங்க ஆரம்ப
தன் பிள்ளைக்கு அப்படி ஒரு அறிவுறுத்தலை பெற்றோர்கள் கொடுக்குறாங்கன்னா அப்படி பெற்றோர்கள் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு எதுக்காக உள்ளானாங்க? பிள்ளைகிட்ட என்ன சொல்லணும்? நல்லா படிப்பான் தானே சொல்லணும். எந்த புள்ள நல்லா படிக்குதோ அந்த பிள்ளை கூட சேர்ந்து நீ நல்லா படின்னு தானே சொல்லணும். அப்படிதான் நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க,
நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
அப்ப இப்ப ஏன் மாறிச்சு? பெற்றோர் பெற்றோரா தானே இருக்க முடியும். அப்ப பெற்றோருக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குல்ல, அந்த நிர்பந்தம் எங்கே ஏற்படுதுன்னு கேட்டா ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்யக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார். ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிறார். அவர் வந்து சமூக விரோத செயல்கள் அத்தனையும் செய்கிறார். அவர் வந்து போதை மருந்து விற்கிறதுல இருந்து மணல் கொள்ளை, தாது பொருட்கள் கொள்ளையடிக்கிறது, கந்து வெட்டி கொடுக்கறது, நிலத்தை அபகரிச்சு விற்கிறதுன்னு இப்படி பல தவறான காரியத்தில் ஈடுபடுறார். இவரை சட்டம் நெருங்காமல் இருப்பதற்கு அவர் எதை பயன்படுத்துறாருன்னா ஜாதியை வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்துறார். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா நம்ம ஜாதிகார பசங்களுக்கெல்லாம் நாம தான் பாதுகாப்புன்ற ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துறார். நீங்க கேஸ்லைட்டிங் தியரியை வந்து கொஞ்சம் ஆழமா பார்க்க வேண்டியது இருக்கு. நவீனத்துவம் வந்து உங்களை அமைப்பாக திரட்டியது அப்படின்னு சொன்னா பின்னவீனத்துவம் வந்து உங்களை அமைப்பை உடைப்பதுன்ற நிலைக்கு போனாங்க. கட்டுடைத்தல்ன்ற விஷயத்தை முன்வைத்தார்கள். அமைப்பா இருக்கக்கூடாது, அமைப்பா இருந்தா சுயமா சிந்திக்க முடியாது அப்படின்னு பின்னவீனத்துவம் முக்கியம். பின்னவீனத்துவத்தை தாண்டி என்ன வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா போஸ்ட் ட்ரூத் வந்துச்சு. உண்மையை பொய்யாக்குவது, பொய்யை உண்மையாக்குவது அப்படின்ற அந்த நிலைப்பாட்டுக்கு ஒரு கட்டத்துக்கு போனோம். அந்த போஸ்ட் ட்ரூத்தையும் கடந்து இப்ப எங்க வந்து நிக்கிறோம்னா கேஸ் லைட்டிங்ல வந்து நிக்கிறோம். கேஸ் லைட்டிங் தியரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒருவர் தன் மீது இருக்கும் நம்பிக்கையை தானே இழக்கும்படியாக செய்வது. அப்படி யார் இழக்க செய்கிறார்களோ அந்த இழக்க செய்பவர்களாம் நல்லவர்கள் என்று நம்புவது. நான் வந்து உங்களை வந்து உங்களோட தன்னம்பிக்கையை குலைப்பேன், அதற்கான எல்லா சூழ்ச்சியும் நான் செய்வேன். ஆனா நீங்க யாரை நம்புவீங்கன்னா என்னதான் நம்புவீங்க. நான் அந்த சூழ்ச்சி செய்யறேன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவிற்கு உங்களை முதல்ல என்னை நம்ப வைப்பேன், என்னை ஏற்றுக்கொள்ள செய்வேன். அப்போ ஒருவரை தன்னால் தான் எல்லாம் செய்ய முடியும், வேற யாராலும் செய்ய முடியாது, நான் உன்னுடைய ஆளு, நான் உனக்கு நல்லது செய்யறதுக்காக நான் இருக்கிறேன், எனவே நீ என்னதான் நம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒருவருடைய முழு நம்பிக்கையை பெறுவது. அந்த முழு நம்பிக்கையை பெறுவதற்கு நான் என்ன செய்யறேன்னா கோயில் திருவிழாக்கு செலவு செய்யறேன், கோயில் கும்பாபிஷேகமா நான் செலவு செய்யறேன், ஊருக்கு வந்து பொது விழாவா நான் வந்து எல்லாருக்கும் சோறு போடுறேன்னு சொல்லிடுறேன், ஊர்ல ஒரு கல்யாணமா கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாட்டையும் நான் பண்ணி கொடுத்துறேன், நீ ஒன்னும் செலவை பார்த்துக்காத அப்படின்னு சொல்லிடுறது.
ஊருக்கு ஏதாவது ஒன்று பண்ணி
உடனே என்ன ஆகும்னு கேட்டா பெரிய போஸ்டர் போட்டுருவாங்க, இவர் தான் அன்னதான பிரபுன்னு சொல்லி, இவர் தான் வந்து ஊருக்கு இந்த நல்லது செய்திருக்கிறாரு. அப்ப திரும்ப திரும்ப இந்த அடையாளங்களை மனசுல ஏற்ற ஏற்ற எனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, இவர் தான் நல்லவர், இவர் தான் நல்லவர், பாரு இவ்வளோ நல்லது செய்யறாரு, ஊருக்கு இவ்வளோ சோறு போடுறாரு, தண்ணியே இல்லைன்னு சொன்னோம் வாக்கா வெட்டி விட்டாரு இல்லையா, அவர் போய் கெட்டது செய்வாரா? நமக்கு வீடு இல்லைன்னு சொன்னோம் உடனே வீடு கட்டுறதுக்கு வந்து உதவுறேன்னு சொன்னாரு, அவர் போய் நமக்கு கெட்டது செல்வாரா அப்படின்னு நம்ப வைக்கிறது. இதுதான் கேஸ்லைட்டிங் தியரி. ஒருத்தர் நம்ப தொடங்கின பிறகு அவங்கிட்ட என்ன சொல்றதுன்னா, இதோ பாரு உன் பிள்ளைக்கு சொல்லி வச்சிரு, அவன் எல்லா பிள்ளைகளோடையும் பழகிட்டு இருக்கிறான், அப்படிலாம் பழகக்கூடாது, நம்ம ஜாதிகார பசங்களோட தான் பழகணும், உன் புள்ள வேற யாரு கூட பழகி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா ஒரு அப்பா அம்மா என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? ஆக இங்க விக்டிம் வந்து ஒரு அப்பா அம்மா. நீங்க அந்த ஜாதிய சக்தி கிட்ட இருந்து அந்த ஜாதியை சார்ந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. நீங்க ஒட்டு மொத்தமா எல்லாரையும் தூக்கிட்டு போய் ஒரு ஜாதியா பார்க்க முடியாது, எல்லோரும் வன்மமா இருக்காங்கன்னு பார்க்க முடியாது. என் புள்ள இப்படி ஜாதிய பிரச்சனையில மாட்டக்கூடாதுன்னு நினைக்கிற பெற்றோர்கள், அந்த பெற்றோருடைய குழந்தை கூட ஜாதி பிரச்சனையில மாட்டிக்கிறானே, அதுக்கு யார் பொறுப்பு எடுக்கிறது? ஆமா, நான் ஒரு ஜாதியில பிறந்துட்டேன், என் ஜாதியில பிறந்த நிறைய பசங்க இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிறாங்க, ஆனா என் புள்ளையும் அப்படி ஆயிடக்கூடாது, என் புள்ளையா நல்லா படிச்சு அவ்வளவு பெற்றோர் நினைக்கிறார்ல. ஆனா அந்த புள்ள ஏதோ ஒரு வகையில ஒரு ஜாதி அடையாளத்துக்கு மாற்றான், அந்த ஜாதிக்காக வீர தீர செயல் செய்யறதா நினைச்சுக்கிட்டு இன்னொரு ஜாதியை சார்ந்தவனை அவன் வந்து தாக்குறான். அதனால இவன் வந்து வழக்குல சிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. வழக்குல சிக்கன உடனே ரொம்ப வசதியா போயிருச்சு இந்த தீய சக்திக்கு. இப்ப அந்த வழக்குல இருந்து யார் காப்பாத்துறது? இவர் போயிடுவார் காப்பாத்துறதுக்கு. இப்போ ஒரு ரெண்டு வேலை நடக்குது அங்க. ஒண்ணு, இனி ஜென்மத்துக்கு இந்த பையன் படிக்க போறது இல்லை, ஏன்னா வழக்குல மாட்டிக்கிட்டான். இப்ப ஜென்மத்துக்கு இவன் இந்த தீய சக்திக்கு என்னவா இருக்க போறான்? அடியாளா இருக்க போறான். சரியா? இன்னொரு என்ன லாபம் ஆயிருது அவனுக்கு? உங்களுக்கு இப்படி தீய சக்திகள் பெருக பெருக ஜாதி வந்து என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் இருக்குமாகல. இப்ப அவனுக்கு படிப்பு போச்சு, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டான், தனக்கான ஆட்களுடைய எண்ணிக்கை பெருகுது. அப்போ தன் ஜாதியை காட்டி அரசியல் பேரம் பேச முடியும்ல. எனவே நாம் ஜாதிய வன்மத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய தீய சக்திகளை நாம் அடையாளம் காணணும். அந்த தீய சக்திகள் கிட்ட இருந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை காப்பாற்ற வேண்டிய வேலையை நாம செய்யணும். அதற்கு ஒரே வழி என்னன்னு கேட்டா, ஜாதி ஒழிப்பு என்கின்ற இந்த உரையாடலை எல்லா மட்டத்திலையும் நாம் பேசணும். ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுவதற்கு புத்தர் தொடங்கி 2500 வருஷமாக அதற்கான முயற்சி, ஜாதி எப்போ தோன்றியதோ தோன்றிய காலகட்டத்திலிருந்தே அதை தடுப்பதற்கான முயற்சிகள் நடந்திருக்கு. வள்ளுவர் அதை ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பலரும் அதை பேசியிருக்கிறாங்க, இந்தியா முழுக்க அதை பேசியிருக்காங்க. எனவே இந்த மண்ணுக்கு உரிய சகோதரத்துவம் என்கின்ற அந்த பண்பை நாம் மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மீண்டும் எல்லோரும் சகோதரர்களாக வாழ்வதற்கு, ஒரு ஜாதியற்ற சமூகத்தை கட்டமைப்பதற்கு மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து செயல்பட வைப்பதற்கான உரையாடல் எல்லா மட்டத்திலையும் நிகழும்.